எல்லாம் அல்ல சிவபரம்பொருளின் திருவருள் கருணையினால் இன்றைய திருமூலர் திருமந்திரம் நான்காம் தந்திரத்தில் பைரவி மந்திரம் அப்படிங்கக்கூடிய தலைப்பில் பார்க்குறோம். பைரவி அப்படிங்கிறது, பைரவர் அப்படிங்கிறது ஒரு நிர்வாண திருக்கோலத்தை காமிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் தான் பைரவர் அப்படிங்கிறது. பைரவர்ங்கிறதுனா இப்போ நம்ம வந்து சில பயிற்சிகள் பண்ணும்போது நம்ம உடம்புல வந்து மிக மென்மையான ஆடைகள், ஏன்னா பொன்னரைஞானும் பூந்துகிலாடையும் வண்ண மருங்கில் வளர்ந்து அழகு இருப்ப. பூந்துகிலாடை அந்த ஆடை வந்து அவ்வளோ மென்மையாக இருக்கணும். ரொம்ப கடினமான ஆடைகள் போட்டிருந்தால் நம்மளுடைய ஆன்ம பலத்திற்கு அது இன்னும் கொஞ்சம் வெயிட்டு சேர்த்து நம்மளுக்கு ஒரு உயரிய அனுபவத்தை தருவதற்கு அந்த கடினமான ஆடைகள், ரொம்ப பிரகாசமான ஆடைகள், அப்புறம் இடுப்பை வயிறை இதெல்லாம் ரொம்ப கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய ஆடைகள், இவைகள்லாம் வாசி பயிற்சிக்கு ஒரு இடையூறானதாக இருக்கும். பைரவி அப்படின்னு சொன்னாலே பைரவ பைரவ் பைரவி, வடநாட்டெல்லாம் பைரவ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆனந்த பைரவ் அப்படின்னு சொல்லுவாங்க. பைரவ் அப்படின்னாலே நிர்வாணமான நிலை அப்படின்னு அர்த்தம். எங்கே நிர்வாணமான நிலை இருக்குது? இந்த தீட்சை வாங்குறதுல கூட வந்து சமய தீட்சை, விசேஷ தீட்சை, இப்படி தீட்சையினுடைய வரிசைகளை அடுக்கிக்கிட்டு போகும்போது நிர்வாண தீட்கை அப்படின்னு ஒரு தீட்கையை சொல்லுவாங்க. அந்த நிர்வாண தீட்கைங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மை பற்றி இருக்கக்கூடிய அகப்பற்று புறப்பற்று அனைத்தையும் நீக்கிறதுக்கு பேர் தான் நிர்வாண தீட்கை அப்படின்னு பேர். இந்த நிர்வாண தீட்கை எதை காட்டுறது, அதனுடைய அதிதேவதைன்னா என்ன அப்படின்னா பைரவ திருக்கோலம் தான் அந்த அதிதேவதை. பைரவமூர்த்தி வந்து எந்த நீங்கள் எந்த திருக்கோயில்களுக்கு போய் சேர்ந்தாலும் வடகிழக்கு, அதாவது சிவன் கோயிலில் எந்த திருக்கோயிலுக்கு போய் சேர்ந்தாலும் வடகிழக்கு பகுதியில் பைரவ மூர்த்தம் அப்படின்னு ஒரு மூர்த்தம் இருக்கும். நாய் வாகனத்தை உடையவர் அவர். அவர் திருக்கோலமே வந்து நிர்வாண திருக்கோலம் தான். இந்த சிலையில் கூட எல்லா சிலையும் ஆண் சிலையாக, அதாவது ஆண் தெய்வங்களுடைய சிலையாக இருக்கட்டும், பெண் தெய்வங்களுடைய சிலையாக இருக்கட்டும், எல்லா சிலைகள்லையும் ஆடைகளை அணிந்து தான் அந்த சிலையே வடிச்சிருப்பாங்க. நம்ம தனியாக ஆடை அணியணும்னு அவசியம் இல்லாமல் அந்த ஆண் தெய்வமோ பெண் தெய்வமோ அதற்கு உண்டான ஆடைகளை அணிந்து அந்த அந்த மூர்த்தங்களை வடிவமைக்கும் போதே அப்படி மாதிரி ஒரு அழகில் தான் வடிவமைப்பாங்க. ஆனால் பைரவமூர்த்திக்கு மட்டும் ஆடையே இல்லாமல் நிர்வாணமாக இருக்கிற மாதிரி அப்படியே வடிவ வடிவமைச்சு வச்சுருப்பாங்க. எதை காட்டுகிறது அப்படின்னு சொன்னால், எனக்கு அகப்பற்றும் இல்லை புறப்பற்றும் இல்லை. அப்போ உலகியல்ல யாரெல்லாம் அகப்புறப்பற்றுக்களை துறக்கணும்னு விரும்புகிறாங்களோ அவங்க இந்த பைரவ திருக்கோலத்தை வணங்கினால் அகப்புறப்பற்றுக்கள் தவிர்க்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அகப்புறப்பற்றுக்கள் என்னதை செய்யும் அப்படின்னா, நம்மளுடைய உலகியல் சிந்தனையில் மிகப்பெரிய பகைவர்கள் அல்ல பகைமையை ஏற்படுத்தி தரும். அகப்பற்றும் சரி புறப்பற்றும் சரி நமக்கு ஒரு பகைமையை ஏற்படுத்தி தரக்கூடியது இந்த இந்த பற்றுக்கள் எல்லாமே. அப்போ நம்மளுடைய அகப்பற்றுக்களையும் புக புறப்பற்றுக்களையும் ஏற்படுத்தக்கூடிய அந்த பகைமையை ஒழுத்தி எறிவதற்கான திருக்கோலம் பைரவ திருக்கோலம் அப்படிங்கிறத நம்ம கொண்டு கொட்டி பொருள் கொள்ளுக்கணும். இப்போ பைரவ திருக்கோலம் என்ன அப்படின்னா, அல்லல் படையும் மாயப்படையும் வாராமல் நம்மை பாதுகாக்க வல்ல ஒரு திருக்கோலம் அப்படின்னு அதை வச்சுக்கிட்டேன்னா, அந்த பைரவமூர்த்திக்கான பெண்பால் சக்தி, அதாவது எப்பவுமே சத்தர்கள் இருந்தார்கள், அவர்களுக்கு ஒரு சக்திகள் இருந்துதான் அது அந்த நிர்வாகம் சீரமைக்கப்படும் அப்படிங்கிறது மூலமாக பைரவமூர்த்தியான சக் பைரவமூர்த்திக்கான சக்தியாக அம்பாளை பைரவி அப்படிங்கக்கூடியதை சிருஷ்டி பண்ணி வச்சுருக்கிறாங்க. இந்த பைரவியினுடைய மந்திரம், பைரவியினுடைய நிலைகள் அவைகளெல்லாம் பற்றி சொல்லணும்னா, பைரவி மந்திரம் அப்படிங்கக்கூடியது நமக்கு எதை பாதுகாக்க வல்லது அப்படின்னா, நாமெல்லாம் இப்போ உலகத்தில் யாருனாலும் என்ன நினச்சிக்கிட்டாங்க, எனக்கு இவங்க செய்வனை வச்சுட்டாங்க, இவங்க சேப்பாட்டு வச்சுட்டாங்க, எனக்கு அவங்க அதை செஞ்சுட்டாங்க, இவங்க இதை செஞ்சுட்டாங்க, இல்லாட்டி என் மேலே பொறாமைப்படுறாங்க, என்னுடைய வளர்ச்சியை கண்டு அவங்களுக்கு ஆற்றாமை தகிக்கலை, அது மாதிரி எல்லாரும் ஆளுக்கு ஒரு கற்பனை வச்சுக்கிட்டு இருக்கோம். தொண்ணூறு சதம் பேர் அவங்களுக்கு அவங்களே எதிரியாக ஆயிக்கிறாங்க. அதாவது தாமே தமக்கு சுற்றமும் தாமே தமக்கு விதிவகையும். நமக்கு எதிரி நம்மளே தான், நம்ம மனது தான் நமக்கு எதிரியாக இருக்குது. யாரோ ஒன்று நினச்சதான். அப்போ அவங்க மனசெல்லாம் படிக்க தெரிஞ்ச உனக்கு உன் மனசை ஏன் படிக்க தெரியல, அவங்க எனக்கு ஏதோ ஒன்று வச்சிருக்கிறாங்க அப்படிங்கக்கூடியது உனக்கு திரிகால ஞானம் இருக்கிற பட்சத்தில், அப்போ உன்னுடைய மனதைக்குள்ளே எவ்வளவு அழுக்கு இருக்குது, எவ்வளவு அவா இருக்குது, எவ்வளவு வெகுளி இருக்குது, எவ்வளோ இன்னாச்சொல் இருக்குன்னு ஏன் உனக்கு உனக்கே தெரியலை அப்படிங்கிறத யாருமே சிந்திக்கலை, யாரும் அதை கேட்கவும் இல்லை. அப்போ பைரவ திருக்கோலம்ங்கிறது எதை காட்டுதுன்னா, நமக்குள்ளேயே இருக்கக்கூடிய நமக்கு நாமே சுற்றமாகவும் நமக்கு நாமே நட்பாகவும் விளங்கக்கூடிய தன்மையை நமக்குள் ஊற்றெடு ஊற்றெடுத்து நமக்கு அதை பிரவாகமாக வளரச் செய்யக்கூடிய ஒரு ஆற்றலாக, ஒரு சக்தியாக பைரவ சக்தி இருக்குது. இந்த பைரவ திருக்கோலம் அப்படிங்கிறது நம்ம நம்ம ஏரியாவில் திருவீழிமிழலை அப்படிங்கக்கூடிய இடத்துல பைரவ திருக்கோலத்துக்கான சட்டநாதர் அப்படிங்கக்கூடிய பேரில் எட்டு வகையான திருக்கோலம் பைரவ திருக்கோலம் அங்கே வச்சுருக்குறாங்க. அந்த பைரவ திருக்கோலத்தில் அவங்க என்ன வச்சுருக்குறாங்க அப்படின்னு சொன்னால், அந்த அதாவது பைரவமூர்த்தி உலகியலில் யாரெல்லாம் காழ்ப்புணர்ச்சி கொண்டு உலகியலில் வந்து அவங்களுக்கு தீமை செய்கிறாங்களோ அப்படி செய்கிறவர்களையெல்லாம் சரபராஜராக அழித்த ஒரு வரலாற்றை காமிக்கக்கூடியது. அப்போ அழிக்க ஒரு கடவுள் வந்து ஒருத்தரை அழிப்பாரா அப்படின்னா அவர் கடவுள் வந்து அழிக்க மாட்டார். அதாவது மாற்றானை மாற்றளிக்க வல்லான் தன்னை அப்படின்னு சொல்லுவான் ஆண்டாள் வந்து. மகாவிஷ்ணு வந்து மா மாற்றானை அழிக்கிறதுக்காக வேண்டி அவர் அவதாரம் எடுக்கலை. மாற்றானை மாற்றளிக்க வல்லான் தன்னை. அதாவது அவங்ககிட்ட இருக்கக்கூடிய பொறாமை, அவங்ககிட்ட இருக்கக்கூடிய சூது, அவங்ககிட்ட இருக்கக்கூடிய கபடு, அவங்ககிட்ட இருக்கக்கூடிய வேண்டாத்தனம், உலகியல் பண்புகள் எதெல்லாம் அவங்ககிட்ட தேவையில்லாமல் இருக்கோ அதை அழிப்பதற்காக வேண்டி இறைவன் அவதாரம் செய்கிறாங்க. அது மாதிரி இந்த பைரவ திருக்கோலம் எதற்காக வேண்டி வந்தது அப்படின்னா, மாற்றானை மாற்ற அழிக்க வந்தது. நம்மகிட்ட இருக்கக்கூடிய மாற்று சக்திகளை அழித்து நம்மளை உயரிய பரம்பொருளிடத்தில் கொண்டு சேர்க்க வந்தது தான் பைரவ திருக்கோலம். அந்த பைரவ திருக்கோலம் தனக்கு ஒரு சக்தியை ஏற்படுத்தி கொண்டு உலகியல் செயல்பாடுகளை செய்வதற்கான ஒரு கருவியாக அந்த சக்தியை உபயோகிக்கிறது. அதுக்கு தான் பைரவி அப்படின்னு பேர். இந்த பைரவி மந்திரம் அப்படின்னு சொல்றது ஹோம் ஹைம் ஹவு பைரவியே நமக. இந்த மந்திரத்தை நான் இன்னும் ஒருக்கு மீண்டும் சொல்கிறேன். நாளைக்கு எல்லாரும் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்பாங்க. நான் ஃபோன் பண்ணி கேட்டால் நான் சொல்ல மாட்டேன் இந்த மந்திரத்தை. இப்போ நான் சொல்கிறேன், நீங்கள் மீண்டும் கேட்டுக்கோங்க. Home home H pronunciation, home ஹவும் home ஹைம் ஹவும் பைரவியே நமக. ஹோம் ஹைம் ஹவும் பைரவியே நமக. இது வந்து ஒரு பைரவ மந்திரம். இந்த பைரவ மந்திரம் எதற்கு பயன்படும் அப்படின்னா, இந்த பைரவ மந்திரத்தை இருபத்தி ஏழு நாட்கள் யார் உச்சரிக்கிறாங்களோ அப்படி உச்சரிக்கக்கூடியவர்களுக்கு உச்சந்தலையில் சோம சூரிய அக்னிகளா கலைகளாக, அதாவது திரிசூலம் அப்படிங்கக்கூடிய உருவத்தில் அவங்களுடைய உச்சந்தலையில் இந்த சக்தி அவங்களுடைய தலையில் நின்று அருள்பாலித்து அவர்களை அகப்பற்றும் புறப்பற்றும் பற்றாமல், அகப்பகைவர்களும் புறப்பகைவர்களும் பற்றாமல், இவர்களுக்கு உற்ற உறவான பேர்களும் அவர்களை வந்து தாக்காமல், அவர்கள் எதை விரும்புகின்றார்களோ விரும்புவற்றை அளிக்கக்கூடியவளாக, வேண்டத்தக்கது அறிவோயினி வேண்ட முழுதும் தருவோயினி வேண்டும் அயன் மார்க்கு அறியோயினி வேண்டினி எனை பணிகொண்டார் வேண்டினி யாது அருள் செய்தார் யானும் அதுவே வேண்டி நல்லார் வேண்டும் பரிசு ஒன்று உண்டு எண்ணில் அதுவும் முந்தன் விருப்பன்று. அவ பக்கத்தில் நம்ம விட்டுருவோம், நமக்கு எது தேவையோ அதை அவ செஞ்சுட்டு போறான். அந்த மாதிரி செஞ்சோம்னா நாமும் பைரவராக ஆகலாம். நாமும் அகப்பற்று புறப்பற்று துறந்து நாமும் அந்த உயரிய மேலான நிலைக்கு நாம் போகலாம் அப்படிங்கக்கூடியதை இந்த பைரவி மந்திரம் நமக்கு காட்டுது. இந்த பைரவி மந்திரத்தினுடைய தன்மை என்ன, பைரவியோட தன்மை என்ன, அவ நம்ம உடலுக்குள்ளே நின்று மனதுக்குள்ளே நின்று அவள் எவ்வாறெல்லாம் செயல்படுகின்றாள் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி சொல்கிறது பைரவி மந்திரம். பனிரெண்டாம் கலை ஆதி பைரவி தன்னில் அகாரமும் மாயையும் கற்பித்து பனிரெண்டு ஆதியோடு அந்தம் பதினாலும் சொல்நிலை சோடசம் அந்தமென்று ஓதிடே. இப்போ பனிரெண்டு பனிரெண்டு கலை அப்படின்னு சொன்னால் ஆதி பைரவிக்கு பனிரெண்டாம் கலைன்னு ஒரு கலையை தேர்ந்தெடுத்து கொண்டு அந்த மந்திரத்தில் அவள் இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த உயிரெழுத்து வரிசையில் பனிரெண்டாவது எழுத்து, அதாவது ஆ ஆ இ ஈங்கிறது பனிரெண்டாவது எழுத்து ஐங்கக்கூடிய எழுத்து. அது கூட மகாரமாகிய இம்மை சேர்க்க ஐம் அப்படின்னு வரும். இந்த இந்த அம்பிகையை வணங்குவதற்கு பீஜ மந்திரமாக ஓம் ஐம் அப்படிங்கக்கூடிய மந்திரத்தை பீஜ மந்திரம், இது வித்தெழுத்து அப்படின்னு சொல்லக்கூடியது. இதற்கடுத்து நான் பிறகு சொல்லக்கூடிய அந்த அந்த மந்திரம் வரும். அப்போ ஓம் ஐம் சொல்லிட்டு ஹோம் ஹை how பைரவியே நமக, இது அப்படி சொல்லணும். அந்த அந்த மந்திரத்தை ஓம் I'm ஹவும் ஹை how பைரவியே நமக, இது மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. ஓம் I'm ஹவும் ஓம் I'm ஹவும் ஹை how பைரவியே நமக, அது மாதிரி வச்சுக்கோங்க. நீங்கள் அந்த மந்திரத்தை நீங்கள் இருபத்தி ஏழு நாள் உச்சரித்தா போதும், உங்களுக்கு தலையில் நின்று அவள் பேசுவாள் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. பார்க்கலாம். நீங்கள் எவ்வளோ, அதாவது அதில் சொல்லும் போதே இன்னொரு பொறி வச்சுருக்கிறாரு. நீங்கள் சொல்லும் போதே பிரணவத்தோடு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறார். பிரணவனா நம்ம ஆணி அடித்த மாதிரி நம்ம நம்ம மண்டையில் ஆணி அடித்து நிலை நிறுத்தின மாதிரி, இங்கே திரும்பாமல் இங்கே திரும்பாமல், அதாவது எண்ணங்கள் சிந்தனைகள் செதறப்படாமல், உடல் அசைவில்லாமல், மனம் அசைவில்லாமல், உணர்வுகள் அசைவில்லாமல் அதை சொல்லணும்னு ஒரு ஒரு முத்தாய்ப்பு வச்சுட்டார். நம்ம கூட எங்கேயாவது மனதை செஞ்சுட்டு ஹோம் ஹைம் ஹவும் பைரவியே நம்ம ஹோம் ஹைம் ஹைம் பைரவியே நம்ம சொல்லிடுவோம். நம்ம எங்கேயோ மனசு ஒரு பக்கம் இருக்கும். இது பைகாட் பண்ணக்கூடிய பிள்ளைங்க சீக்கிரமாக பைகாட் பண்ணிடுறாங்க. எனக்கு ஒரு மந்திரம் பைகாட்டே ஆகாது. நான் அதை பற்றி சொல்ல போகிறதும் இல்லை, அது வேறு விஷயம். ஆனால் பைகாட் பண்ணக்கூடியது எனக்கு ரொம்ப பூஜ்ஜியம். ஆனால் பைகாட் பண்ணக்கூடிய பிள்ளைங்க இதையே இப்போ சங்கத்து பிள்ளைங்க நைட்டில் வந்து எனக்கு மெசேஜாக போட்டு விட்ருவாங்க. ஆமாம், நான் இது மாதிரி ஜெபம் பண்ணி வரேன், அதாவது நான் தப்புனா எப்படின்னு திருத்துவோம்னு அவங்களுக்கு தெரியும், சொல்ல மாட்டேன்னு சொல்லியிருக்கேன்ல, உடனே மெசேஜாக போட்டு விட்ருவாங்க. ஹோம் ஹைம் how பைரவியே நம்ம. அப்போ அதுக்கு முன்னால் ஓம் ஐம் சேர்த்துக்கணும். அப்போ ஓம் ஐம் சேர்த்துக்கிட்டு ஹம் அந்த இந்த இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா அவங்க உடனே சொல்லிடுவாங்க. அந்த அந்த மந்திரத்தை எழுதிக்குவாங்க. இப்படியே அவங்க இதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. இப்போ நான் வந்து இதை வந்து உங்களுக்கு எது சொல்கிறேன்னா, இந்த ஹோம் ஹைம் how அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு பைகாட் ஆயிரும். ஆனால் அதை பிரணவத்தோடு, அதாவது அசையாமல், உணர்வுகள் நிலை கொண்டு நிற்குமாறு, எண்ணங்கள் சிதறுபடாதவாறு இதை சொல்லணும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதனால் அதுக்கு என்ன சொல்கிறாரு, பனிரெண்டாம் கலை ஆதி பைரவி தன்னில் அகாரமும் மாயையும் கற்பித்து. அகாரமும் மாயையுங்கிறது ஓங்கக்கூடிய எழுத்துக்கு ஆ உ மாங்க தான் ஓங்கக்கூடிய எழுத்தின் விரிவாக்கம். அதை கற்பித்து பனிரெண்டு ஆதியோடு அந்தம் பதினாலும் இந்த பதினாலாவது எழுத்தையும் நீங்கள் கலந்து வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சாரணம் பண்ணணும்னா, அப்போ தான் நான் சொன்ன மாதிரி ஓம் ஹைம் ஹவு நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறது உங்களுக்கு சந்தேகம் வரக்கூடாதுங்கிறது தான். இந்த ஓம் ஐம் தனியாக எழுதி வச்சுக்கோங்க. ஹோம் ஹைம் ஹவு பைரவியே நமக, இதுதான் மந்திரத்தினுடைய முழு வடிவம். இதை நீங்கள் சொன்னீங்கன்னா பைரவி உங்களுக்கு திரிசூல உருவத்தில் உங்களுக்கு வருவாள் அப்படின்னு சொல்கிறார். அந்த பதினாலும் அதுவே பைரவி முந்து நடுவும் முடிவும் முதலாக சிந்தை கமலத்து எழுகின்ற மா சக்தி அந்தமும் ஆதியும் ஆகி நின்றாளே. இந்த பராசக்தி இந்த மந்திரத்துக்குள்ள ஆதியோடு அந்தமாக நம்மளுடைய உடலுக்குள்ளும் அவள் செயல்படுகின்றாள், உடல் கடந்தும் செயல்படுகின்றாள் அப்படின்னு அவர் சொல்றார். இப்போ உடலுக்குள்ள செயல்படும் போது எவ்வாறு இருக்கிறாள், உடல் கடந்து செயல்படும் போது எவ்வாறு இருக்கிறாள் அப்படிங்கிறது அதுக்கடுத்த பார். அதாவது முந்து நடு முடிவு, அவள் ஆதி அந்தம் இல்லாமல் அவள் ஒரு ஒப்பற்ற தன்மையில் விளங்குகின்றவள் இந்த பைரவி தேவி அப்படின்னு சொல்றார். ஆகின்ற மூவரும் அங்கே அடங்குவர், போகின்ற பூதம் பொருந்து புராதரர், சார்கின்ற சார் ஒளி சாரார், சதுர்பரப்போகும் திரிபுரை புண்ணியத்தோரே. யாரெல்லாம் இந்த பைரவியை உள்வாங்கி கொண்டு பைரவ ஆற்றலை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று இருக்கிறார்களோ சதுர், அவங்க சங்கரா ஆர்புற சதுரர், உனக்கும் எனக்கும் ஒரு போட்டி நடக்கு, இதில் யார் சதுரர், நான் தான் கெட்டிக்காரன், ஏன்னா அந்த முன்றில்லா ஆனந்தம் பெற்றேன் யாரு நீ பெற்றது ஒன்று என்பாள் அப்படிங்கிறாரு. அப்போ சதுர் யார் வருவார் அப்படின்னா இந்த பைரவி சக்தியை உள்வாங்கி கொள்ளக்கூடிய எல்லாரும் சதுரர்கள் அப்படிங்கிறாரு. சதிர் பெறப்போகும் திரிபுரை புண்ணியத்தோரே, இந்த திரிபுரா சுந்தரியை நீங்கள் உள்வாங்கி கொண்டீர்களே ஆனால், ஏன்னா அவள் திரிசூல வடிவத்தில் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பான்னு சொல்லியிருக்கிறாரு. அவளை நீங்கள் உள்வாங்கி கொண்டீர்களே ஆனால் ஆகின்ற மூவரும் அங்கேயே அடங்குவர். உங்களுக்குள்ளேயே பிரம்மா விஷ்ணு ருத்ரன் மூன்று பேரும் உங்களுக்குள்ள அடங்குவர். போகின்ற பூதம் பொருந்து புராதரர். இந்த பூதம் எங்கே போய் ஒடுங்க போகின்றது? எல்லார்கிட்டையும் பஞ்சபூதங்கள் இருக்கின்றது. இந்த பஞ்சபூதங்கள் நம்ம உயிர் போன பிறகு எங்கே போய் ஒடுங்கும்னு தெரியாது. அப்போ எங்கே போய் ஒடுங்க போகுதுன்னு பஞ்சபூதங்கள் தெரியாமல் நம்ம நம்மளுடைய வாழ்நாள் கழிகின்றது. போகின்ற பூதம் பொருந்து புராதரர் சார்கின்ற அந்த பூதம் எங்கே போய் பொருந்துகின்றது என்பது நமக்கு தெரியல. சார்கின்ற சார் ஒளி சாரார். அப்போ அந்த அழியும் தன்மையுடைய அந்த பூதங்கள் பின்னால அது எங்கே போய் அடைகின்றதுங்கிறத சாரார், சார் ஒளி சாரார், அது எங்கே போய் அடைகின்றதுங்கிறது யாருக்குமே தெரியல. ஆனால் பைரவதி மந்திரத்தை கூறி ஒரு நான் நம்மளுடைய மனதை நிலைநிறுத்தி அஜபையோடு கூட அந்த மந்திரத்தை நாம் ஜெபம் பண்ணினோமானால், நான் போல சங்கரர், நான் தான் சங்க நான் தான் சதுரராக இருப்பேன், நான் வந்து அந்த பேரண்ட நாயகியாக அந்த பைரவியை உள்வாங்கி கொண்டு நான் ஆற்றல் மிக்கவளாக இருப்பேன். ஏனையோர் இதில் விடுபட்டு போயிடுவாங்க. ஏன்னா நான் இந்த மந்திரத்தை சொல்லும்போது பிரம்மா விஷ்ணு ருத்ரன் முதல் கொண்டு அவங்க என்னோடு வந்து ஐக்கியமாவாங்கன்னா எனக்கு வேற என்ன வேணும் அப்படின்னு சொல்கிறார்.
புண்ணிய நந்தி புனிதன் திருவாகும் எண்ணிய நாட்கள் இருபத்தி ஏழு சூழ்மதி பண்ணிய வன்னி பகலோன் மதியீறு திண்ணிய சிந்தைதன் தென்னனும் தென்னனும் ஆமே. திண்ணிய சிந்தை தன் தென்னனும் ஆமே. தென்னன் அப்படிங்கக்கூடியது தென்னன் பெருந்துறையான் அப்படின்னு சொல்லி மணிவாசகர் அடிக்கடி இந்த பெருந்துறையை தென்னன் பெருந்துறையான் தென்னன் பெருந்துறையான். தென்னன்னா இந்த உயிராற்றல் மலர்ந்து மனம் வீசக்கூடிய இடத்திற்கு பேர் தென்னன் அப்படின்னு பேர். இந்த தென்னன் எங்கே இருக்கிறான், எப்படி இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம நம்ம அருள் அனுபவத்தில் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். புஸ்தகம் மூலமாக இது இங்கே தான் இருக்கிறது அப்படின்னு அடையாளப்படுத்த முடியாத நிலை இது. அருள் அனுபவம் எங்கே தலைப்படுகின்றதோ அங்கே இந்த தென்னன் பெருந்துறை அனுபவம் நமக்கு கிடைக்கும். தென்னன் திருநந்தி சேவகன் தன்னோடும், அவன் நந்தியம்பெருமானாக ஒளிவண்ண திருமேனியில் இருக்கிறான். சேவகன் தன்னோடும் அவன் அருளடியவர்களுக்கெல்லாம் அவன் கருணை செய்யக்கூடிய ஒரு ஒப்பற்ற த தனவ தளபதியாக இருக்கிறான். பொன்னங்கிரியில் பூதளம் போற்றிடும். அவன் உச்சந்தலைக்கு மேலே பூதளத்தோர் எல்லோரும் போற்றக்கூடிய அருஞான நிலையாக அவன் இருக்கிறான். பன்னும் பரி பன்னும் பன்னும் பரிபிடி அந்தம் பகவனோடு உண்ணும் திரிபுரை ஓதி நின்றானுக்கு. இந்த திருபுரையை நினைந்து உண்ணும் திரிபுரை, இந்த திரிபுரையை நினைந்து ஓதி நிற்பவர்களுக்கு சக்தியாக சிவனாக அவன் காட்சி தருவான் அப்படிங்கிறாரு. பரிபிடினா சக் சக்தின்னு அர்த்தம். அதிலே பரிபிடி அந்தம் பகவன், அந்த பரிபிடி அந்தம்னா சக்தியே ஆதி அந்தமாகவும் சிவனே ஆதி அந்தமாகவும் நிற்கக்கூடிய ஒரு நிலை. பன்னும் பரிபுடி அந்தம் பகவனோடு உண்ணும் திரிபுரை ஓதி நின்றானுக்கு. இந்த திரிபுரையை ஓதி நின்றவர்களுக்கு சிவசக்தி ஐக்கிய சொரூபனாக அவன் காட்சி கொடுக்கின்றான் அப்படின்னு சொல்றார். ஓதிய நந்தி உணரும் திருவருள் நீதியில் வேத நெறி வந்து உரை செய்யும் போதம் இருபத்தி ஏழு நாள் புனர்மதி ஜோதி வைரவி சூலம் வந்து ஆளுமே. ஜோதி வைரவி சூலம் வந்து ஆளுமே. இந்த வைரவிக்கு சூலம் வந்து ஆளும் எப்போது அப்படின்னா ஓதிய நந்தி உணரும் திருவருள். நந் நந்தியோட குருநாதருடைய அருள்னால இந்த பைரவ மந்திரத்தை, அதாவது ஓம் ஹைம் ஹவு பைரவியே நமக, மீண்டும் மீண்டும் சொல்றதுக்கு நீங்கள் இது உள்வாங்கிக்கணுங்கிறதுக்காக வேண்டி தான் நான் சொல்கிறேன். ஓம் ஹைம் ஹவு பைரவியே நமக, எல்லாத்துலேயும் ஹெச் தான் ப்ரொனவுன்சியேஷனாக வரணும். ஹா அப்படிங்கக்கூடிய வட சொல் எழுத்து ஹோம் ஹைம் ஹவு பைரவியே நமக. இதில் ஓதிய நந்தி உணரும் திருவருள் நீதியில் வேத நந்தி வேத நெறி வந்து உரை செய்யும்.
இதில் வேத நெறி வந்து இந்த நீதியில், நீதிங்கிறது நடுநிலைமை அப்படின்னு நம்ம நேற்றே பார்த்தோம், வரிசையாக பார்த்துட்டு தான் வரோம். நடுவு நிலைமைனா சுழுமுனையில் உங்களுடைய அருள் அனுபவம் தோயும்படியாக இந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். நீதியில் வேத நெறி வந்து உரை செய்யும் போதம் இருபத்தி ஏழு நாள் புனர்மதி. அதாவது ஒரு மாதத்திற்கு இருபத்தி ஏழு நாள் தான் புனர்மதி அப்படின்னா இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் பரிபூர்ணமாக சுற்றி, அதாவது வான்வெளியில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் சுற்றி வரக்கூடிய அதுதான் ஒரு மாதமாக. அதாவது இது சந்திராயானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சூரியாயனம்னா அது சூரியனை கணக்காக கொண்டு முப்பது நாட்கள் சுற்றி வரக்கூடிய நாட்கள். சந்திரனை கணக்காக கொண்டு சுற்றி வரக்கூடிய நாட்களுக்கு சந்திராயனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ சந்திராயானப்படி இருபத்தி ஏழு நாட்கள் இந்த மந்திரத்தை இடையீடில்லாமல் நீங்கள் பிரணவத்தோடு சொல்லி வருவீர்களே ஆனால் ஜோதி வைரவி சூலம் வந்து ஆளும். அந்த வைரவி ஜோதி சுரூபமாக உங்களுடைய உச்சந்தலையில் புருவ மையத்தில் சூலத் திருமேனியாக நின்று உங்களுக்கு பாதுகாப்பு அளித்து கொண்டிருப்பாள் அப்படின்னு சொல்கிறாங்க. சூலம் கபாலம் கையேந்திய சூலிக்கு நாலாம் கரமுல நாக பாசாங்குசம் மால் அங்கு அயன் அறியாத வடிவுக்கு மேலங்கமாய் நின்ற மெல்லியலானே. நான் சொல்லக்கூடிய இந்த பராசக்தியினுடைய தன்மை எப்படின்னா பிரம்மாதி தேவர்களாலும் அவளை உணர முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னு கேட்டால் ஏன் பிரம்மாதி தேவர்கள் உணர முடியாது? இது சிவ திருவாசகத்தை எடுத்தால் பிரம்மாதி தேவர்களாக நுழைய முடியாதுங்கிறாங்க, இதில் பார்த்தா பிரம்மாதி தேவர்கள் அறிய முடியாதுங்கிறாங்க. ஏன்னா புறத்தை தேடுபவர்களுக்கு கிடைக்கக்கூடியது அல்ல இந்த பொருள். யாரெல்லாம் உணர்வு பூர்வமாக அகத்தை தேடுகின்றார்களோ அவர்களுக்கு கிடைக்கக்கூடியது அப்படிங்கிறதுனால சூலம் கபாலம் ஏந்திய சூலிக்கு கடந்த பாடலில் சொன்னார், இவங்க வந்து சூலம் வந்து ஆளுமே அப்படின்னு. சூலம்ங்கிறது திரு ஒரு அதில் வந்து மூன்று இதழ்கள் இருக்கும். அது ஒன்று சூரியகலை, ஒன்று இன்னொன்று சந்திரகலை, இன்னொன்று அக்னிகலை. இந்த மூன்று தான் சூரிய சோம சூரிய அக்னி கலைகள் அப்படின்னு இதை சொல்லுவாங்க. இதுதான் சூலத்தினுடைய வடிவும் விளக்கமும் ஆகும். இப்போ கடந்த பாட்டிலே ஜோதி வைரவி சூலம் வந்து ஆளுமே அப்படிங்கிறாரு. சோம சூரிய அக்னி கலைகளாக அந்த பைரவி தேவியை ஜோதி உருவத்தில் வந்து ஆட்சி செய்வாள் அப்படின்னு சொல்றாரு. சூலம் கபாலம் கையேந்திய சூலிக்கு, சூலத்தையும் கபாலத்தையும் கையில் ஏந்திய சூலிக்கு, இவ்வளவு சூலம் ஏந்தி இருக்கிறதுனால சூலி அப்படின்னு சொல்றாங்க. நாலாம் கரமுல நாக பாச அங்குசம் மால் அங்கு அயனா அயன் அறியாத வடிவு. அவ வந்து நாலு கரத்தோடு கா காட்சி கொடுக்குறா. பாசம் அங்குசம் இவைகள் வச்சிருக்கிறா. இவைகள்லாம் எதுக்குமா? நீங்கள் தான் புறத்தில் எதுவும் வேண்டான்னு சொல்றீங்களே, இவைகள்லாம் எதுக்குன்னா நமக்குள்ளே நின்று நம்மளுடைய ஞானத்தை அடிய ஒட்டாமல் தடுத்து கொண்டு இருக்கக்கூடிய மாயைகளை அகற்றுவதற்கு சில பயிற்சிகளுடைய கருவியாக அது செயல்படுகின்றது. இந்த பல்லெல்லாம் அப்படி கடைவாய்ப்பல்ல கொஞ்சம் கடிச்சிட்டு ஒரு பயிற்சி இருக்கு. அந்த பயிற்சியை நம்ம செய்யும்போது சில அருள் அனுபவங்கள் நமக்கு மாயை காரணமாக கிடைக்காமல் மூடி மறைக்கப்பட்ட அருள் அனுபவங்கள் அதன் மூலமாக வெளிப்படும். அதை அந்த ஒவ்வொரு அருள் அனுபவம் வெளிப்படுவதற்கு இந்த தேவியர் தேவர்கள் இவங்க கைகளில் சில சில பாசம் அங்குசம் இப்படி மாதிரி சில ஆயுதங்கள் வச்சிருக்கிற மாதிரி தோணும். அவைகள் அங்கே இல்லை, நமக்குள்ளே இருந்து நம்மளை மறைத்து கொண்டிருக்கக்கூடிய ஆணவமாதி மலங்களை அகந்தை கிழங்கை அகழ்ந்தெடுக்கும். அதாவது குமரகுருபரர் சொல்றாரு, அம்பிகை வந்து அகந்தை கிழங்கை அகழ்ந்து எடுக்க தோண்டி அப்படியே தூர போடுறாங்க அகந்தை கிழங்கு. நம்ம மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய அகந்தையாகிய கிழங்கை, அது ஏன்னா கிழங்கு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, நம்ம மேலாட்டி எவ்வளோ வெட்டி வெட்டி இருந்தாலும் அடிக்கிழங்கு இருக்க வரைக்கும் அது முளைச்சிக்கிட்டே தான் இருக்கும். அந்த அந்த ஆழமாக தோண்டி எடுக்கிறதுக்கு ஒரு கோடாரி வேணும். அந்த கோடாரி கோடாரி வச்சிருக்கிறாங்க வச்சிருக்கிறாரு அப்படின்னு கேட்டால், கோடாரி வந்து நம்ம யாரையோ வெட்டுறதுக்கோ குத்துறதுக்கோ இல்லை, நம்மளுடைய அகந்தையை அகழ்ந்து எடுக்கக்கூடியதாக கோடாயுதத்தால் கொடு வினை களைந்து. இந்த அகந்தை வளர்ந்துக்கிட்டே இருந்ததுன்னா நமக்கு மீண்டும் மீண்டும் பிறவி சம்பவிச்சுக்கிட்டே இருக்கும். அப்போ கொடு வினையை களையக்கூடிய ஒரு ஞானபாசமாக இவை இருக்கின்றது அப்படின்னு சொல்றாரு. சூலம் கபாலம் கையேந்திய சூலிக்கு ஞால் நாலாம் கரமுல நாகபாச அங்குசம் மால் அங்கு அயன் அறியாத வடிவு. இந்த வடிவை வந்து மாலும் அயனும் புறத்தை தேடிக்கொண்டிருப்பதால் அவர்களால் அறிய முடியவில்லை. மேல் அங்கமாய் நின்ற மெல்லியலாலே, இது வந்து மெல் இயலாக மேல் அங்கமாக நம்ம எல்லாருக்கும் அருள் அனுபவமாக நமக்கு உள்ளேயே கிடைக்கக்கூடிய ஒரு அருட்பிரகாசமாக அவள் விளங்குகின்றாள் அப்படிங்கிறார். மெல்லியல் வஞ்சி விடமி கலைஞானி சொல்லிய பிஞ்சுக நிறம் மன்னும் சேயிலை கல்லியல் ஒன்பதும் காணும் திருமேனி பல்லியல் ஆடையும் பன்மணிதானே. இப்போ இவளுடைய வடிவத்தை நான் வர்ணனை பண்ணுறேன் கேளுங்க அப்படின்ட்டு சொல்கிறாரு. இது வந்து கிஞ்சுகம். கிஞ்சுகம்னா முள்முருக்கை செடி அப்படின்னு ஒரு செடி உண்டு. யாகத்துலலாம் கூட முள்முருக்கை செடியை ஒரு யாக ஆகுதியாக போடுவாங்க. அந்த முள்முருக்கை செடியினுடைய பூ எப்படி இருக்குன்னா சிவப்பான பூவாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் நம்மளுடைய கிளியை வந்து கிஞ்சுகவாய் அஞ்சுகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கிஞ்சுகம்னா அந்த சிவப்பு நிறமுள்ள வாயை உடையதானது. இந்த அம்பாள் வந்து சிவந்த திருமேனி உடையவள்ங்கிறதுக்கு இந்த இத்தனை அலங்காரம்னு சொல்கிறாரு. மெல்லியல் அவள் இயல்பு வந்து நீங்கள் திரிசூலம் வச்சிருக்கிறா, கோடாயுதம் வச்சிருக்கிறா அப்படின்னோடனே அவளுடைய இயல்பு வேற எப்படியோ நீங்கள் நினச்சிக்கிறாங்க. அவள் மெல் இயல்பு உடையவள். வஞ்சி வஞ்சி கொடி போன்ற இடையுடையவள். அதாவது வஞ்சி கொடி கீழ் நோக்கியும் வளரக்கூடியது, மேல் நோக்கியும் வளரக்கூடியது.
இவள் வந்து மூலாதார ஆற்றலாக இருந்து உலகியல் சிந்தனைக்கு கீழ்நோக்கியும் நம்மளை இழுத்துட்டு வருவா. அருள் அனுபவம் பெறுவதற்கு மேல் நோக்கியும் இழுத்துட்டு போவா. அதனால வஞ்சி. விடமி, யாரெல்லாம் விஷத்தன்மையுடையதாக கரடுமுரடான எண்ணங்களோடு கூட இவளை பயன்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவளுக்கு அவர்களுடைய விஷத்தன்மையை முறித்து எடுக்கக்கூடிய விஷமியாக அவள் இருக்கின்றாள். கலைஞானி, யாரெல்லாம் கலைஞானம் கற்க விரும்புகிறார்களோ அவர்களுடைய ஞான அனுபவத்தின் கலைஞானத்தின் உச்சகட்ட பண்பாக இவள் இருக்கிறாள். சொல்லிய கிஞ்சுகம் நிறமன்னும் சேயிலை, சொல்லக்கூடிய முன்முறுக்கம் பூ மாதிரி, கிளியினுடைய மூக்கு மாதிரி அழகான திருமேனி உடையவள் இவள். கல்லியல் ஒன்பது கல்லியல் ஒப்பது காணும் திருமேனி, அதாவது நவரத்தின கற்கள் அத்தனையினுடைய பிரகாசத்தையும் ஒப்பது அவளுடைய திருமேனி. பல்லியல் ஆடையும் பன்மணிதானே, அவளுடைய ஆடை வந்து பல மணிகள் கோர்த்ததாக அவளுடைய ஆடைகள் இருக்கு. இதையெல்லாம் உள்வாங்கி கொண்டால் உள்வாங்கும் ஜீவர்களுக்கு அவர்கள் அனைவருக்குமே இந்த பண்புகள் எல்லாம் அவர்களுக்கு அவ அவை கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறத இது உள்முகமாக சொல்றாரு. இத்தனை வர்ணனைகளும் யாரெல்லாம் வந்து பைரவியை பைரவ மந்திரம் சொல்லி உச்சாடனம் பண்ணி ஏற்றுக்கொள்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் தலைவியாக இருந்து அவர்களுக்கு உள் அனுபவமாக, உயிர் அனுபவமாக, உடல் அனுபவமாக இருந்து இத்தனை விதமாகவும் அவள் பிரகாசிக்கிறாள் அப்படின்னு சொல்றாரு. பன்மணி சந்திரகோடி திருமுடி சொன்மணி குண்டலக்காதி உளைக்கண்ணி நன்மணி சூரிய சோம நயனத்தல் பொன்மணி வன்னியும் பூரிக்கின்றாளே. இந்த பைரவியோட திருமேனி எப்படி இருக்கு அப்படின்னா சந்திரகோடி திருமுடி, அதாவது கலைகள் சந்திரமண்டல கலைகள் அத்தனையும் கூடியிருந்து அவளுடைய திருமேனியை அலங்கரிக்கிறது. அப்போ சந்திரன் வந்து எவ்வளவு குளிர்ச்சி பொருந்தியவனாக உலகியலாருக்கு நன்மை செய்யக்கூடியவனாக இருக்கிறானோ அப்படி கோடி சந்திர பிரபையோடு ஒளிமயத்தோடு அந்த தேவி இருக்கிறாள். பன்மணி சந்திரகோடி திருமுடி சொன்மணி குண்டலக்காதி, அவள் வந்து குண்டலங்கள் அவளுடைய அவளுடைய சக்தி வந்து ரொம்ப ஆகாயத்தையே காதாக உடையதாக இருக்குது அவளுடைய காது. அதில் மின்னக்கூடிய சூரிய சந்திரர்களாக அதில் ஒளி வீசக்கூடியவர்களாக அந்த குண்டலங்கள் பிரகாசிக்குது. அந்த அளவிற்கு அவளுடைய வல்லமை இருக்குது அப்படின்னு சொல்றாரு. சொல்மணி குண்டலக்காதி உளைக்கண்ணி, அதாவது அவள் வந்து என்ன எந்த குழந்தைங்க வந்து அருள்வல்லபம் பெற துடிக்கிறார்கள் அப்படின்னு மான் வந்து அப்படி மருண்ட பார்வை பார்த்துக்கிட்டு இருக்குமா. இந்த குழந்தைங்க வந்து இன்னும் இந்த உலகியலை விட்டுட்டு அருளியலுக்கு திரும்பலையேன்னு அவள் ஒவ்வொரு குழந்தையாக மருட்டி மருட்டி பார்த்து எப்போது இந்த குழந்தைகள் என்னுடைய அருள் வல்லபத்தை பெற்றுக்கொள்ள வரப்போகின்றனன்னு அப்படியே திரும்பி திரும்பி பார்க்குறாளாம். உளைக்கண்ணி நன்மணி சூரிய சோம நயனத்தல், காது ரெண்டும் சூரியனா கண் ரெண்டும் சூரியனாகவும் சந்திரனாகவும் பிரகாசிக்கின்றது. பொன்மணி வன்னியும் பூரிக்கின்றாளே.
அவள் வந்து பொன்னாடை போன்று ஜொலிக்கின்ற திருமேனி உடையவளாக எல்லோருக்கும் காட்சி கொடுக்கின்றாள் அப்படின்னு சொல்றார்.